ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்த மோடி அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வஹாப், கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சபாநாயகருமான ஆவுடையப்பன் தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சட்டமன்ற உறுப்பினர்கள் மைதீன்கான், ஏ எல் எஸ் லட்சுமணன் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் கைது சம்பவத்தை கண்டித்து நெல்லையில் திமுகவினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
தளபதி அவர்கள் விடுதலையாகும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நண்பர்கள் யாரும் நாங்கள் விடுதலையாக போவதில்லை. அவர் விடுதலையாகும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.